உன்னால் என் நொடிகள் ஒவ்வொன்றும் அழகானதே. எனக்கு பிடித்ததையெல்லாம் நீ ரசிப்பதால் உனக்கு பிடிக்காததையெல்லாம் நான் தவிர்த்து விடுகிறேன். காற்றோடு கலந்து வரும் உன் நினைவுச் சாரலில் நனைகிறேன் நானும். மணலில் கிறுக்கியதை அலை வந்து அழித்தாலும் நம் மனதில் கிறுக்கியது மரணம் வரை அழியாது. ஒப்பனைகள் தேவையில்லை, உன் அன்பே போதும் என்னை அழகாக்க. ஓசையின்றி பேசிடுவோம், விழிமொழியில் ஒரு முறை நோக்கிடுவோம் பார்வையை. யார் பாதையையும் தொடராத விழிகள் உன் வழியை தொடருது என்று. உன் இதய துடிப்போடு என் பெயரும் கலந்திட நம் காதலும் அழகாக மலர்ந்தது. விடைபெறும் போதெல்லாம் பரிசாக்கி செல்கின்றாய் அழகிய தருணங்களை. மனதோடு நீ மழையோடு நான் நனைகின்றது நம் காதல். அடைமழையில் தப்பித்து உன் அனல் பார்வையில் சிக்கிக் கொண்டேன். நீ கவனிக்காமலே கடந்து செல்வதால் உன் மீது காதலும் வளர்கிறது அன்பே. பயணிப்போம் ஒரு பயணம் கரம் பற்றி களைப்பாகும் வரை காதல் தேசத்தில். உன்னை நினைத்து என்னை மறப்பதுதான் காதலென்றால் ஆயுள் முழுதும் வாழ்வேன் என்னை மறந்து.